வம்பன் 8 போட்டிருக்கேன். 50 நாள் ஆகுது. இயற்கையாக செஞ்சிட்ருக்கேன். எந்த உரங்கரம் எதுவுமே இல்லை. இப்போ பூச்சி ஒன்று ஒன்று வருது. மீன் கரைசல் அடிக்கலான்ட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஜம்முன்னு இருக்கும். ஒரு இலையிலும் பாருங்கள் எப்படி ஒரு 60-70 கா வர்ற அளவுக்கு கொண்டு வந்துடும். மேக்ஸிமம் 30 கா 40 கா வராது. அதை வந்து 2 மடங்காக உயர்த்தி காமிக்கிற மாதிரி தனித்தனியாக விட்டுருக்கேன். ஒவ்வொரு பிட்டு பிட்டு பிட்டாக விட்டுருக்கேன். அப்படியே வீடியோ அப்படியே ரவுண்டில் பாருங்க.
இது வம்பன் நெட்டு விதை ஏது உங்களுக்கு?
வேற வந்து சொந்த வேற, கை வேற தான் எடுத்தேன் போன வருஷத்து வேற. அதை எடுத்து இப்போ ஒரு 20 கிலோ போட்டு விட்டுருக்கேன். எங்கே பார்த்தாலும் வம்பன் 8, அதுதான் அதிக காய்ப்பு, அதனால அதை போட்டு விட்டுருக்கேன்.
எத்தனை? ஆ சரி. இப்போ இதுவரையிலும் எதுவுமே பயன்படுத்தலை.
எந்த உரங்கிறோம் எதுவுமே போடல. இப்போ 3வது தண்ணி இப்போ தான் பாய்ச்சுறேன்.